பித்ருக்கள் ஆசீர்வாதம் இல்லை, இல்லை பித்ரு தோஷம் இருந்தால் ஒரு ஃபேமிலி எப்படி இருக்கும்னா, இல்லை அவங்களுக்குடைய சொத்துக்கள் நம்ம எடுத்து அனுபவிப்போம், அவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த பித்ரு தோஷ நிவாரணம், அவங்களுக்கு திதி தர்ப்பணம் எதுவும் செய்யாமல் இருப்போம். நம்மளுக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அந்த வரங்களை நினச்சி அவங்கள தினமும் ஒரு பத்து நிமிஷம் ஆத்மார்த்தமாக நமஸ்கரிக்கணும். வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு பித்ருக்கள். இந்த பித்ருக்கள்னால் யார் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள். முன்னோர்கள்னால் நம்மளுடைய இறந்து போன நம்மளுடைய தாய் தந்தையர், பாட்டி, அம்மாவோட உறவுகள், அப்பாவோட உறவுகள், ஒரு பல தலைமுறை, இருபத்தோரு தலைமுறைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு மேலே உள்ள எல்லாருமே இந்த பித்ருக்கள் மொத்தமாக சொல்கிறோம். இந்த பித்ருக்களுடைய ஆசீர்வாதம்ங்கிறது ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா பித்ருக்கள்ங்கிறது வந்து சொல்லப்போனால் நம்மளுடைய பர்சனல் தேவதைகள் மாதிரி. அதாவது வீட்டோட கிரக தேவதைகள். எங்கே பித்ருக்கள் ஆசீர்வாதம் யாருக்கு நிறையா இருக்கோ அவங்களுக்கு இந்த பிளாக் மேஜிக்ங்கிறதே ஒர்க் ஆகாது. பிளாக் மேஜிக்கே ஒர்க் ஆகாது. பித்ருக்கள்ங்கிறது ஒரு வீட்டோட நாலு பில்லர் மாதிரி, அவங்க ப்ரொடெக்ஷனில் இருப்பாங்க. இந்த பித்ருக்கள் ஆசீர்வாதம் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். பித்ருக்கள் ஆசீர்வாதம் இல்லை, இல்லை பித்ரு தோஷம் இருந்தால் ஒரு ஃபேமிலி எப்படி இருக்கும்னா நிறைய கடன் பிரச்சனைகளாகவே ஸ்ட்ரகிள் ஆகிக்கிட்டு இருப்பாங்க. கடன் இப்போ எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனால் அந்த கடனை அடைக்கக்கூடிய திறமைகள் இல்லாமல் அந்த கடனால் ஒரு கஷ்டம் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். விவாகம் பார்த்திங்கன்னா அந்த கரெக்டான ஏஜில் நடக்காது, ரொம்ப டிலே ஆகி நடக்கும். முத்திர பாக்கியம் கல்யாணம் ஆகி ஒரு த்ரீ இயர்ஸில் வராது, ஏழு வருஷம் எட்டு வருஷம் அந்த மாதிரி தள்ளி போகும். ஸோ ஆக்சிடெண்ட் நடக்கும், துர்மரணங்கள் நடக்கும், இல்லை அடிக்கடி ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் செலவாகும். இதெல்லாம் ஒன் டைப் பித்ரு ஆசீர்வாதம் இல்லை. எதுக்காக பித்ரு ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னா நம்ம அவங்களுக்கு செய்ய வேண்டிய சில சாகித்யம் இருக்குது, சில ப்ரொடியூசர் செய்யாமல் இருப்போம், இல்லை அவங்க இந்த பூலோகத்தில் வாழும்போது அவங்கள நம்ம மனக்காயப்படுத்தியிருப்போம், இல்லை அவங்களுக்குடைய சொத்துக்கள் நம்ம எடுத்து அனுபவிப்போம், அவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த பித்ரு தோஷ நிவாரணம், அவங்களுக்கு திதி தர்ப்பணம் எதுவும் செய்யாமல் இருப்போம். இதனாலையும் தோஷம் வரும். இல்லை அவங்களுடைய வேறு யாருக்காவது அவங்க துரோகம் பண்ணும்போது, வேறு அவங்களுடைய உறவுகளை நம்ம காயப்படுத்தும் போது, அவங்க பெயின் ஆகும்போது நம்மளுக்கு இந்த பித்ரு தோஷம் வரும். இந்த பித்ரு தோஷம் இருக்கும்போது ஒரு மனிதனால் பிரெயின் வந்து ஒழுங்காக வேலை செய்யாது. நம்ம ஒரு விஷயம் நினைப்போம், பாசிட்டிவாக நடக்கும்னு நினைப்போம். இந்த பித்ருக்களுடைய அருள் அங்கே இல்லைன்னா நம்மளுக்கு எது நஷ்டம் தருமோ அதை கொண்டு போய் லாபம் இந்த மனசை நம்பி அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நஷ்டம் அடையும். இல்லை எந்த இடத்துக்கு போனால் நம்மளுக்கு அங்கே அவமானம் வருமோ அந்த இடத்துக்கு நம்ம போய் அந்த அவமானத்தை சந்திப்போம். இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் நடக்கும் நம்பி அங்கே எதிர்மறை நிகழ்வுக்குள்ளே போய் நம்மளை விழ வைக்கும். இப்போ இந்த பித்ருக்களுடைய அருள் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்னா, பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய குலதெய்வமே அருள் கொடுக்கும். ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க, தாய் தந்தையரை வழிபட மாட்டாங்க, மாமனார் மாமியாருக்கு செய்ய வேண்டியது செய்ய மாட்டாங்க, ஆனால் குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க, ஆனால் அவங்க லைஃப்பில் நாங்கள் நல்லா தானே பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தா உள்ளே போய் பார்த்தாங்கன்னா அவங்களுடைய அம்மா அப்பா அவங்களுடைய தாய் தந்தையருக்கு கொடுக்காதது இந்த குலதெய்வத்துக்கு கொடுத்தா கூட தெய்வத்தோடைய அனுகிரகம் சுவீகரிக்காது.
ஸோ தெய்வம் கூட எங்கே அகமகிழ்ந்து அருள் கொடுக்கும்னா அவங்க முன்னோர்களுடைய அருள் நம்மளுக்கு வேணும். அப்போ பித்ருக்களுடைய அருள் வர நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தினமும் வந்து நம்ம பூ பூலோகத்தில் வாழும்போது இருந்த அம்மா அப்பா பாட்டி அவங்களுக்கு தெரிந்த உறவுகளாக இருந்தால் அவங்களுக்கு நன்றி சொல்லணும். நம்மளுக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அந்த வரங்களை நினச்சி அவங்கள தினமும் ஒரு பத்து நிமிஷம் ஆத்மார்த்தமாக நமஸ்கரிக்கணும். அதுக்கு முன்னாடி உறவுகளுக்காக மோட்சத்துக்காக நீங்கள் ப்ரே பண்ணணும். ஸோ ஒரு ஷார்ட்கட் பித்ருக்களுடைய ஆசீர்வாதங்க நம்ம அந்தர்யாமின் ஃபவுண்டேஷன் நிறைய பேருக்கு கொடுத்து பண்ணுது. அமாவாசை திதின்னு எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பிறந்த கிழமை ஏதாவது மாதத்தில், இப்போ நீங்கள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை பிறந்தீங்கன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு மணி நேரம் அல்லது ஒரு மூணு மணி நேரம் இல்லை முடிஞ்சால் அஞ்சு மணி நேரம் உங்களுடைய தகுதிக்கேற்ற அந்த சௌகரியமான நேரங்களை எடுத்து அந்த நேரம் என்ன பண்ணணும்னா உங்களுடைய வம்சாவளி எல்லா முன்னோர்களும் மோட்சம் அடையணும் சங்கல்பம். சங்கல்பம்னா உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குதோ, அது அம்பாலோ சிவனோ முருகனோ, அந்த தெய்வத்திட்ட நினச்சி அந்த தெய்வத்தோட மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து உச்சரிக்கணும். ஸோ உச்சரித்து என்னுடைய பித்ருக்கள் எல்லாம் மோட்சம் அடையணும் அப்படின்னு ப்ரே பண்ணிக்கிட்டே வாங்க. ஸோ மந்த்லி செய்யுங்க. மந்த்லி மந்த்லி செய்யும்போது ஒரு ஏழு ஒன்பது மாதங்களில் மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். ரொம்ப பணம் இருக்கிறவங்க அவங்களுக்கு தேவையான ஹோமங்கள், அவங்களுடைய பூஜைகள், அவங்களுடைய அந்த லோகத்தில் சந்தோஷமாக இருக்க தர்மங்கள், தானங்கள் எல்லாம் பண்ணலாம். ஒரு மனிதனுடைய பித்ருக்களுடைய அனுகிரகம் தான் அவனுடைய வாழ்க்கையை சுகமாக துக்கமாக தீர்மானிக்குது. நன்றி. நம்மளுக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அந்த வரங்களை நினச்சி அவங்கள தினமும் ஒரு பத்து நிமிஷம் ஆத்மார்த்தமாக நமஸ்கரிக்கணும்.